அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் தஷ்தீதுடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் தஷ்தீதுடைய பாடத்தில் ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்கள் கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுவரை நாம் பார்த்த தஷ்தீதுடைய பாடத்தில் தஷ்தீதிற்கு முன்னால் உள்ள எழுத்தை நாம் நேரடியாக அந்த தஷ்தீதிலே சேர்த்து ஓதி வந்தோம். அது ஒரு வகை. இந்த பாடத்தில் நாம் எதை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், ஷத்திற்கு முன்னால் உள்ள எழுத்தில் சுகூன் இருக்கும், அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு தான் ஹரக்கத் இருக்கும். இப்பொழுது நாம் இதை எவ்வாறு ஓத வேண்டும் என்று சொன்னால், இந்த ஹம்சா கஸ்ரா இ என்ற இந்த ஹரக்கத்தை நாம் சுக்கூனில் சேர்த்து ஓதக்கூடாது. ஏனென்று சொன்னால் சுக்கூனிற்கு அடுத்து ஷத்து இருப்பதால் இந்த ஹம்சாவை நாம் இந்த ஷத்தில் தான் சேர்த்து ஓத வேண்டும். அதுதான் இந்த பாடத்துடைய சட்டம். இந்த தால் சுக்கூன் அது அவ்வாறே இருக்கும், ஆனால் அது ஓதப்படாது. நாம் இந்த ஹரக்கத்தை நேரடியாக இந்த தஷ்தீதோடு இணைத்து ஓத வேண்டும். இதுதான் இன்றைய பாடம். கவனமாக கவனியுங்கள். அதாவது ஷத்திற்கு முன்னால் சுக்கூன் இருந்தால் அல்லது சுக்கூனிற்கு அடுத்து ஷத் இருந்தால் இந்த சுக்கூனுடைய எழுத்தை ஓதப்படாது. அதற்கு முன்னால் உள்ள ஹரக்கத்தை நாம் நேரடியாக ஷத்தில் சேர்த்து ஓத வேண்டும். ஹம்சா வால் கஸ்ரா இவ் இவ் வ இவ் வ ல மூ, இதெல்லாம் நமக்கு தெரியும் மத்துடைய பாடம். இவ்வலமூ. குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது, சுக்கூனிற்கு அடுத்து ஷத்து இருந்தால் சுக்கூனுடைய எழுத்தை நாம் விட்டுவிட வேண்டும், அதை சேர்த்து ஓதக்கூடாது. இவ்வலமூ. அடுத்து அதே போல் சுக்கூனுடைய எழுத்திற்கு முன்னால் ஷத்துடைய எழுத்து இருக்கிறது, இரண்டுமே ஒரே எழுத்து. அவ்வாறு இருந்தாலும் இந்த சுக்கூனுடைய எழுத்தை நாம் விட்டுவிட்டு இந்த காஃபை நேரடியாக ஷத்துடைய எழுத்திலே சேர்க்க வேண்டும். ஒரே எழுத்தாக இருந்தாலும் சுக்குன் எழுத்தை விட்டுவிட்டு காஃபை நாம் நேரடியாக தாலில் சேர்க்க வேண்டும். கத்த க இத் கத் த கத்த ஹ கத்த ஹ லூ கத்த ஹ லூ. அடுத்த ஒரு வார்த்தை, இங்கே தால் சுக்கூன் இருக்கிறது, அடுத்து தாவிற்கு ஷத் இருக்கிறது. எனவே இந்த தால் சுக்கூனை நாம் விட்டுவிட்டு இந்த காஃபை நேரடியாக ஷத்திலே சேர்க்க வேண்டும்.
க இத் கத்த கத்த ப இ பைய பைய ந கத்த பையன. அதுதான் நாம் ஷத்தை எவ்வாறு அழுத்த வேண்டும், அதெல்லாம் அதே பாடம்தான். ஆனால் இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், சுக்கூனுடைய எழுத்திற்கு பின்னால் ஷத்துடைய எழுத்து வருமேயானால் இந்த சுக்கூனுடைய எழுத்தை விட்டுவிட வேண்டும். அதற்கு முன்னால் உள்ள ஹரக்கத்தை நேரடியாக ஷத்திலே சேர்த்து ஓத வேண்டும். அதுதான் இன்றைய பாடம். இவ்வலமு இவ்வலமு قد قد خلو قد خلو. இறுதியாக கத்த கத்த பையன கத்த பையன. அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த ஒரு சட்டத்தை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.